Varshini எங்கே போகிறாய்?
பாலத்தை கடந்து இங்கே போறேன்.
பெரிய பெரிய காடு தாண்டி மலை தாண்டி போறியா? ஏய், இதில் சங்கு இருக்கான், டாட்டாய்ஸ் இருக்கான்.
காத்து வருது. டாடா இல்லை, நம்ம டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கலாம்.
இது ஒரு காட்டேஜ் மாதிரி ஒரு பிளேஸ். இல்லை காமாக ஒரு மியூசிக். உனக்கு எப்போ பார்த்தாலும் இந்த டிஷ்யூ பேப்பர் தொடச்சி தொடச்சி. பாரு, இது வந்து நைட் டைமில் டிஜே அந்த மாதிரி தான்,
இங்க காட்டுங்க, காட்டேன். இங்க பாருங்க, இங்க பாருங்க, இதே போய் இங்கெல்லாம் கொட்டி இருக்கு பாருங்க.
அந்த மாதிரி டைம் இதுடா.
இதெல்லாம் கொட்டி இருக்கு பாருங்க.
இந்த பூவில் ஒரு பர்ஃப்யூம் மாதிரி.
இதெல்லாம் கொட்டி இருக்கு. ஆனா இது பார்க்க அழகா இருக்குல்ல. ஆனா இது செவுரு இல்லை, இந்த கிளாஸ்ல தான் செஞ்சிருக்காங்க. அந்த பக்கம் கூட போகலாம். நம்ம இந்த பக்கம் ஃபர்ஸ்ட் இங்க
எல்லா இடத்துலையும் ஒரு காம் மியூசிக் ப்ளஸ் இந்த மாதிரி.
ஃபுல்லா கிளாஸ் தான், சுத்தி இதுவும் கிளாஸ் தான். இங்க பாருங்க, மேலே ஏறிக்கலாம். அம்மா
ஆ
வைட்டா என்ன பண்றீங்க மம்மி?
சும்மா வெயிலில் குளிர் காயிரும்.
க்ளூரா?
கோவா ஒரே குளிராக இருந்துச்சு காலையில், அதான் குளிர் காயலாம்னு சொல்லிட்டு. ப்ளஸ் இங்கே நிறைய பிளேஸ் இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து நைட் டைமில் சூப்பராக இருக்கும், ஓப்பன் டின்னர் டைமில் சூப்பராக இருக்கும்.
சரி மம்மி,
ப்ளஸ் இங்கே வாங்க, ப்ளஸ் நிறைய டேபிள்லாம் இருக்கு. பீச்சா
கையில் என்ன வச்சிருக்கீங்க?
கையில் பூ வச்சுருக்கேன்.
சரி, அங்கே நம்ம போகலாமா?
வாங்க, இப்போ நம்ம எங்கே போகலான்னா பீச்சுக்கு போகலாம் வாங்க.
வாங்க.
எவ்வளோ ஒரு அழகாக இருக்கு பாருங்க. இது வந்து பாரடைஸ் ரெசார்ட்டோடைய பிளேஸ் இதெல்லாம். ப்ளஸ் இங்கே வந்து கேண்டில் லைட் டின்னர், அப்புறம் ஓப்பன் டாப் டின்னர் இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நைட்டுக்கு. மா இதான் கேண்டில் லைட் டின்னர்.
இங்கெல்லாம் பாருங்க, பூக்கள்லாம் கொட்டி இருந்தது.
பூக்கள்லாம் கொட்டி இருந்தது. அதெல்லாம் நாங்கள் அள்ளிட்டு வந்துட்டோம்.
இங்க பாரு, பால் பாலா இருக்கு.
அதெல்லாம் கேண்டில் லைட் டின்னருங்கும் போது நைட்டில் இந்த மாதிரி இதெல்லாம் அழகாக இருக்கும். அதனால் இப்போ நம்ம நைட்டு காட்டுவோம் நம்ம வீடியோவை. சரி வாங்க. அங்கே தூரத்தில் உங்களுக்கு தெரியுதா?
இங்க பாரு எவ்வளோ அழகா இருக்குன்னு.
அது என்னன்னு என்றால் பீச். வாங்க பார்க்கலாம்.
கொடலை.
கடலை.
இந்த பூ ஃபுல்லாகவே அங்கே நிறையா இருந்துச்சுமா.
எத்தனை விதமான பூ இருக்கு பாரும்மா. காகித பூ, ஒயிட்டு, ரோஸு.
நாங்களாம் நிறைய பூ இருக்குல்ல, அது பறிக்கிறதுக்காக தான் போனோம்.
இப்போ நம்ம எங்கடா போகிறோம்?
இப்போ நாம வந்து அங்கே கிரவுண்ட் மாதிரி இருக்கும், அங்கே போவோம்.
அது கிரவுண்டு மாதிரியா இருக்குது. அங்கே போக உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. இந்த ஃப்ளவர்லாம் நல்லா இருக்கு பாருங்க.
இங்கே பாருங்க, நான் உனக்கு பறிச்சுட்டு வந்திருக்கேன்.
பயிற்சி.
என்ன சர்ப்ரைஸ்?
இந்த ஒயிட் கலர் பூ, அந்த பேப்பர் பூ சொல்லுவாங்களா, அது அழகாக இருக்கு. ஒரு நிமிஷம் அப்படியே பார்த்துட்டு திருப்பி ரிட்டர்ன் ஆகிடுவோம்.
ஐ ஜாலி! இதான் சர்ப்ரைஸா? அங்க எனக்கு ஜாலி.
இவன் ஓட போறான், புடிச்சிக்க.
தள்ளு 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 தள்ளு.
ஏ செப்பலா ஏன்டா அங்க விட்டு போற?
போலாமே அங்க.
அங்கே பாருங்க, பேராஷூட்லாம் பறக்குது. வஷ்ணி வா.
ஆச்சே அம்மே அம்மே.
அம்மாவும் நானும் அம்மாவும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்பி அங்கே போகிறோம்.
ரூம்ல இருந்து ரெஸ்ட் எடுத்து அந்த பார்க்குக்கு போகிறோம்.
ரூம்லேருந்து திருப்பி பார்க்குக்கு போகிறோம். அங்கே போய் என்னென்ன இருக்குன்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம். செம்ம.
எல்லா ஸ்பேஸும் அழகாக தான் இருக்குல்ல.
ஆமாம். எப்படிங்களா?
Yeah.